அன்பிற்குரிய magara rasi நண்பர்களுக்கு இந்த வருஷத்திலேருந்து உங்களுக்கு விமோச்சனம் தரக்கூடிய அனைத்து வழிகளும் தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். கஷ்டத்திலேருந்து விமோச்சனம், அவமானத்திலேருந்து விமோச்சனம், நஷ்டத்திலேருந்து விமோச்சனம், குடும்பத்தில் நிம்மதி, பணப்புழக்கத்தில் இருந்த தடைகள் விலகுதல், இப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள். இரண்டாம் இடத்துல இருந்த சனி மூன்றாம் இடத்துக்கு எதிரியோட வீட்டுக்கு போறாரு. முதல்ல பொதுவாகவே சனி மூன்றாம் இடத்துல மறைந்தாலே நல்ல விஷயம்தான். ஆனால் அந்த மூன்றாம் இடத்துக்கு அவர் எதிரி ஸ்தானத்துக்கு போறார், எதிரியோட வீட்டுக்கு, குருவோட வீட்டுக்கு போறாரு. அந்த இடத்துல அவருக்கு ஸ்தான பலம் கிடையாது. இதனால உங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு இருந்து வந்த தடைகள் விலகும், குழந்தை பாக்கியம், வம்ச விருத்தி, வருமானம், தொழில் முன்னேற்றம், வியாபார வளர்ச்சி, படிப்பில் ஆர்வம் அதிகரித்தல், படிக்கக்கூடிய விஷயத்தில் இருந்த தடைகள் விலகுதல். சீட்டு கிடைக்காம எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? அவங்களுக்கெல்லாம் இப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ மொத்தத்தில் நீங்கள் எடுத்த காரியத்தில் வளர்ச்சி அடையிறதுக்கு உண்டான நேரம் இருக்குது. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு உங்களோட தலைமை வந்து உங்களை ஒதுக்கி வச்சுருந்தாங்கன்னா இப்பொழுது அந்த தலைமை உங்களை அழைத்து மீண்டும் பதவி கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. இது எப்போ நடக்கும் அப்படின்ட்டு பார்த்தேன்னா, உங்களுக்கு உங்களுடைய தசமஸ்தானத்துக்கு குரு பார்வை வரக்கூடிய மே மாதம் முதல் அக்டோபருக்குள்ளே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் மே மாதம் முதல் அக்டோபர் மாதம் வரைக்கும் குரு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது கடன் சுமைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, இப்போதான் நீங்கள் தொழிலை துவக்க போகிறீங்க, இப்போதான் தொழிலை வந்து ஒரு புதிய பரிமாணத்தில் எடுத்துகிட்டு போக போகிறீங்க. அதுக்கு பணம் வேணும், அதுக்கு முதலீடு வேணும், அதுக்கு செலவு வேணும், ஸ்டாஃப்ஸ் வேணும், மா உங்கள் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சில பொருட்கள் வேணும். அதெல்லாம் வாங்குறதுக்கு உண்டான பண முதலீடுகள் உங்களுக்கு கடன் மூலமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்துவார் குரு பகவான். குரு பகவான் அக்டோபர் டு டிசம்பர் வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு போகும் பொழுது உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாகவோ அல்லது உங்களுடைய தந்தை மூலமாகவோ உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும், அதன் மூலமாக உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பும் அமையும். வழக்கு சார்ந்த விஷயங்கள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. ஏன்னா குரு பார்வையில் சனி வந்துடுவார். அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் குருவின் ஒன்பதாம் பார்வையில் சனி இருப்பார். கெடுதல் நினைக்கக்கூடிய நபர்கள் கூட உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்துவார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய எதிரிகள், வேற்று மத வேற்று ஜாதி எதிரிகள் உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா யாருக்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியல சார், நான் புலம்பி தீக்கிறேன், எங்கள் வீட்டில் நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்கிற வாழ்க்கெல்லாம் இந்த வருஷம் நிம்மதி தரக்கூடிய ஆண்டாக அமையும். எதிர்ப்புகள் வில விலகி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவமானங்கள் விலகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். மொத்தத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். வேலை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க பாருங்க, அந்த magara rasi நண்பர்களுக்கெல்லாம் மீண்டும் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் வெற்றி தரக்கூடிய ஆண்டு, பணப்புழக்கம் அதிகரிக்கும் ஆண்டு, வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டு.